வணக்கம், welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம மூட்டு வலி, மூட்டு வீக்கம் அதுக்கான ஒரு காரணங்களும் முழுமையான ஒரு தீர்வும் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலி அப்படிங்கிறது சின்ன வயசில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வயதானவர்கள், அதாவது ஒரு எண்பது வயதை கடந்த பெரியவர்கள் அவங்களுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே அவங்களுக்கு அந்த மூட்டு வீக்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வருது. சரி, எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அது என்னென்ன காரணங்களால் வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அந்த காரணங்களை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், அதுக்கு ஒரு முழுமையான தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். மூட்டு பகுதி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பெரும்பாலும் கால் மூட்டு தான் அப்படிங்கிறது கிடையாது. இரண்டு எலும்புகள் இணையக்கூடிய இடத்தை தான் நம்ம மூட்டுன்னு சொல்கிறோம். அது தோள்பட்டை பகுதியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கை மு முழங்கை பகுதியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மணிக்கட்டு பகுதியாக இருக்கலாம், இடுப்பு எலும்பு பகுதியாக இருக்கலாம், கால் முழங்கால் பகுதியாக இருக்கலாம், இன்னும் கால் பாதம், அந்த ம கால் மணிக்கட்டு சொல்லுவோம்ல, அந்த இடங்களை அந்த இடத்துல கூட அவங்களுக்கு இந்த மாதிரியான வீக்கங்கள் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, என்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிலருக்கு அந்த மெனோபாஸ் டைம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முழுவதுமாக அந்த மாதவிடாய் வந்து நிற்கக்கூடிய அந்த காலங்களில் அவங்களுக்கு மூட்டு பகுதியில் ஒரு விதமான ஸ்டிஃப்னஸ் இருக்கும், ஒரு இறுக்கம் அவங்களுக்கு இருக்கும், வீக்கம் ஏற்படும், வலி அவங்களுக்கு ஏற்படும். இன்னும் நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா அந்த பர்சிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அந்த மூட்டு பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களில் ஒரு பைகள் இருக்கும், அந்த பையில் நீர் தேங்கி இருக்கும். அந்த திரவம், சாரி நீர் அப்படின்னு சொல்லக்கூடாது, திரவம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த இடத்துல அந்த திரவத்தில் ஒரு வித வீக்கங்கள் ஏற்படுது அப்படிங்கும்போது நமக்கு அந்த மூட்டுகள் வீங்கின நிலைமையில நமக்கு காணப்படும். அந்த காரணம் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரூமட்டாய்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் நமக்கு எதிராகவே செயல்படும். அந்த மாதிரி இருக்கிறதின் காரணமாக கூட அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வரும். இன்னும் கீழ்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, கவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய கீழ்வாதம், இந்த காரணத்தினாலேயும் ஏற்படலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது காயங்கள் ஏற்பட்டிருக்கு, கீழே விழுந்துட்டாங்க, சுளுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை ஏதோ அடிபட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த காரணத்தினாலேயும் அவங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிகிச்சை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நமக்கு முக்கியம். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அந்த மூட்டு வீக்கத்துக்கு நம்ம எப்படி வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறதும் சரி, இல்லை உள்ள உணவாக எடுத்துக்கிறதும் சரி, அதை நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லுவேன் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிம்பிளான மருந்து தான், வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சே நம்ம பண்ணிடலாம். ஏன் செல்லக்குட்டி, இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த அதிமதுரம். உங்களுக்கு இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குறதா இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அதிமதுரம் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வயிற்று புண் இருக்குது, இல்லை வாயில் புண்கள் இருக்குது, இல்லை ஏதாவது வெளிப்புறமாக ஏதாவது சிறு காயங்கள் இருக்குது அப்படின்னாலும் சரிதான், ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த அதிமதுரம் வந்து அதிகப்படியான ஒரு இனிப்பு சுவை அப்படிங்கிறது இதில் வந்து இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு இந்த மாதிரி மூட்டுகளில் வீக்கம் இருக்குது, அப்படி இல்லை ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள், மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இந்த மாதிரி ஸ்வெல்லிங் ஆகிற பிரச்சனைகள். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாடிப்படி அவங்க ஏறும்போது அந்த மூட்டு பகுதி வந்து ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும், சொடக் சொடக்குன்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். ஸ்டெப்ஸில் ஏறும்போது தான் அப்படின்ட்டு கிடையாது. சாதாரணமாக அவங்க சமணம் போட்டு உட்காருதுன்னு சொல்லுவோம். காலை நல்லா மடக்கி உட்காந்துட்டு அப்புறம் காலை அவங்க நீட்டுனாங்க அப்படின்னாலும் அந்த டைமிங்லேயும் அந்த மாதிரி சத்தம் கேட்கும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் நமக்கு இந்த அதிமதுரம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அதிமதுரம் ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சூரணம் நம்ம ஒரு டீஸ் ஒரு டீஸ்பூன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நாலு கிராம் அளவுக்கு வரும். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த தேன் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு அன்ப்ராசஸ்டு ரா இந்த மாதிரி ஹனி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் வாங்கிக்கோங்க, நல்ல சுத்தமான தேனாக பார்த்து. அப்படியே உங்களுக்கு கிடைக்கல அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த பிராண்டு அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு பிராண்டுனாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேன் சேர்த்து தான் சாப்பிடணுமா அப்படின்னா கண்டிப்பாக தேன் சேர்த்து தான் நம்ம சாப்பிடணும். பெப்டிக் அல்சர் பெப்டிக் அல்சர் இருக்கிறவங்கனாலும் சரிதான், இல்லை மவுத் அல்சர் இருக்கிறவங்கனாலும் சரிதான், சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும்.
இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை காலையில் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு காலை வேளைகளில் எந்த நேரம் உங்களுக்கு தோணுதோ அந்த நேரம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அதாவது காலை உணவு சாப்பிடுவதற்கு ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பதாக அப்படி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை காலை உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் கழித்து அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது. நீங்கள் தொடர்ந்தும் நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் ஆரம்ப நிலையிலே சரி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ரொ குரோனிக் லெவலில் நம்ம கொண்டு போயிட்டோம், ரொம்ப நாள்பட்ட உங்களுக்கு மூட்டு வலி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை அணுகுவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய அந்த மூட்டு வீக்கத்திற்கு, மூட்டு வலிக்கு வந்து உங்களுக்கு இது நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக அந்த மூட்டு பகுதிகளில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இந்த கற்றாழை. இந்த மாதிரி சோற்று கற்றாழை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கூட நமக்கு போதும். ஒரு சின்ன பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்தோம் எடுக்க இதை கட் பண்ணி எடுக்கும்போது இதில் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் நிறத்தில் திரவம் வந்து வெளிப்படும். அது கொஞ்ச நேரம் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது இதில் இந்த இடத்துல மஞ்சள் நிறத்தில் ஒரு திரவம் கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் இதை எப்படியும் தலைகீழ வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணியில் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாலும் அது வெளியேறிடும். அதுக்கப்புறமா இந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த முட்கள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அது குறைந்தபட்சம் நம்ம உள்ள உணவாக எடுக்கும்போது ஒரு ஏழு முறை நம்ம கண்டிப்பாக அது கழுவ தான் செய்யணும். நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணும்போதும் நம்ம ஒரு மூன்று நான்கு முறை நம்ம கழுவிட்டோம் அப்படின்னாலே நமக்கு போதும். ஸோ அந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இது கூட இன்னொரு ஒரு பொருள், முக்கியமான பொருள் நம்ம சேர்த்து தான் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ண போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கற்றாழை கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த தேங்காய் எண்ணெய் தான். முதல்ல நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணக்கூடாது. பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஐம்பது எம்எல் அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு தடவை கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற அந்த கற்றாழை அதை இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி சுரண்டி எடுத்து இது பண்ணணும். குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பழம் வெட்டுற கத்தி கொஞ்சம் நல்லா சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு நல்லா இந்த மாதிரி சுரண்டி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லு வந்து நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அதை நம்ம இது கூட போட்டுடலாம்.
இந்த மாதிரி நல்லா நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சூடுபடுத்தணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம இதை சூடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எதுக்காக இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் நீங்கள் சூடு ஆனதுக்கு பிறகு இந்த ஜெல்லை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெடிக்கும். ஏன்னா அது அந்த நீர் சத்து இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு வெடிக்கும். அதனால் அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ நமக்கு ஓரளவு அந்த இந்த பாருங்கள், இந்த மாதிரி நுரைச்சி வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணீர் எல்லாமே உங்களுக்கு நல்லா உறிஞ்சப்பட்டு இந்த மாதிரி லேசாக வெடிக்கக்கூடிய டைமிங்கில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக வெடிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. இப்போது மிதமான சூடாக இருக்கும்போது கால் மூட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி வலி இருந்துச்சு அப்படின்னா மிதமான சூடாக இருக்கும்போதே இந்த எண்ணெயை எடுத்து நல்லா சர்க்குலர் மோஷனில் நீங்கள் மசாஜ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி மிதமான சூட்டில் உள்ள இந்த எண்ணெய் அப்ளை பண்ணும்போது அங்கே பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு அதிகமாக நடைபெறும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சூடு பண்ணி, அதாவது ரொம்ப கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஒரு மிதமான சூடு நீங்கள் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அதை அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கிடைச்சி அந்த ஸ்டிஃப்னஸ் உங்களுக்கு சரியாகும், அந்த வீக்கமும் சரியாகும். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கால் மூட்டில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லாமல் இடுப்பு பகுதியில் உங்களுக்கு அந்த மாதிரி அந்த மூட்டு பகுதியில் வலிக்கி, இல்லை உங்களுக்கு தோள்பட்டை பகுதியில் அந்த மூட்டு பகுதியில் உங்களுக்கு வலிக்கி, சிலருக்கு மணிக்கட்டு பகுதியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வலி இருந்துச்சு அப்படின்னாலும் அதை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேளுங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த சளி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.